கும்பராசி அன்பர்களுக்கு 2026 ஆறாம் இடத்துல கோபுர குரு. வேலை வாய்ப்பு கிடைக்கும், இடமாற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒபிசிட்டி சம்மந்தமான ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள். அதே மாதிரி ஹார்ட்டில் இந்த பிளாக்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, சதை வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். வேலை வாய்ப்புக்கு செல்ஃப் சக்ஸஸுக்கு நல்லா இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் மறைமுக எதிரி இருப்பாங்க. ஒரு காரியத்தை உங்ககிட்ட சொன்னேன்னா அது அப்படியே ரகசியமாக போய் தங்கிட்டே ரகசியமாக வரும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். அதே சமயத்தில் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்.
நான் தப்பாக நினைக்கிறேன், என்கிட்ட தப்பு இருக்குன்னு ஆரம்பிச்சு தான் திருத்துறதோட முதல் பாயிண்ட் அதுதான். அங்கே தான் நல்ல காலம் ஆரம்பமாகும். அப்போ அதுவே தெரியாத போது எப்படி நான் திருத்திக்க முடியும்? நான் தப்பு பண்ணலைன்னு நான் நம்பவே இல்லை. ஜென்ம சனியா கடந்த 2.5 வருஷமா எனக்கே தெரியாது நான் எல்லா தப்பும் பண்றேன்னு.
ஜென்மத்துல வேற சனி பகவான் வேற, அது திருப்பி குடும்பஸ்தானத்துல போய் உக்காந்துருச்சு. அப்படிங்கும்போது குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கிட்ட அவங்க அனுசரிக்க மாட்டாங்க, நீங்க தான் அனுசரிக்கணும். வருமானத்துல தடை ஏற்படும். அதே சமயத்துல பேச்சுல கொஞ்சம் நிதானத்தோட கொஞ்சம் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருக்குது.
ரொம்ப கல்யாண தடை இருக்கு, மகனுக்கு கல்யாணம் ஆகல, மகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நல்ல முறையில கல்யாணம் கூடி வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த கும்பராசிக்காரர்கள் குடும்பத்துல இந்த ஆண்டு கூடி வரப்போகுது. அந்த கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர்கள் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடையும் பார்ப்பாங்க. வம்பு வழக்குகள் உடையவர்கள் இவங்களுக்கு பார்ட்னரா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும்
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். 2026ஆம் புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்று நம்முடன் 4 ஜோதிடர்கள். முதலாவதாக சுபாஷ் பாலகிருஷ்ணா அவர்கள், இரண்டாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள், மூன்றாவதாக கனகாம்பாள் அம்மா அவர்கள், நான்காவதாக பஞ்சநாதன் ஐயா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
கும்பராசி அன்பர்களுக்கு 2026 2026 கும்பராசிக்கு ராகு கேதுவை நம்ம மறக்கக்கூடாது. அதாவது தன்னுடைய ராசியில் வந்து ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும். கணவர்னா மனைவிட்டையும் மனைவினா கணவர்கிட்டையும் பேச்சு வழக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒன்று மாற்றி ஈத்தி சொல்லிட்டீங்கன்னா மாற்றி சொன்னதுக்கே திருப்பி 4 தடவை பொய் சொல்ல வேண்டி வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இது இருக்கணும். மறதி ஜாஸ்தியாக இருக்கும். பல வேலைகள் பல சிந்தனைகள் மனசில் ஓடின்னு இருக்கும். அதே சமயத்தில் ஒரு 4 பேர் சேர்ந்து பேசினா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தராக பேசுங்க, நாங்கள் 4 பேர் இல்லை, 4 பேர் சேர்ந்து பேசினா அப்படியே இரிட்டேஷனாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி கும்பராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒன்று மண்டையில் ஓடிண்டே இருக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் இடத்துல குரு பகவான். யாராவது ஒருத்தர் நல்லா ஆறுதல் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க தான் இவங்களுக்கு பெரிய கடவுள் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. 6ஆம் இடத்துல போக போகிறார் குரு. வேலை வாய்ப்பு கிடைக்கும், இடமாற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒபிசிட்டி சம்மந்தமான ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள். அதே மாதிரி ஹார்ட்டில் இந்த பிளாக்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, சதை வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இவங்களுக்கு எதெல்லாம் மைனஸ்ன்னு சொன்னாங்களோ அந்த மைனஸ் எல்லாம் கொஞ்சம் மாறும். ஆன்சைட்டில் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். 7ஆம் இடத்துல கேது இருந்தால் வயசானவர்கள், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அவங்கவுங்க அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக 6ஆம் இடத்தில் குரு பகவான் நல்லதா அப்படின்னா அதில் உச்சம் பெற்று மறைவு ஸ்தானம், வேலை வாய்ப்புக்கு செல்ஃப் சக்ஸஸுக்கு நல்லா இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் மறைமுக எதிரி இருப்பாங்க. ஒரு காரியத்தை இவங்ககிட்ட சொன்னேன்னா அது அப்படியே ரகசியமாக போய் தங்கிட்டே ரகசியமாக வரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். அதே சமயத்தில் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், வயது முதிர்வு சம்பந்தமான விஷயங்கள். அதே சமயத்தில் கொஞ்சம் அப்படியே என்னமோ தெரில, முந்தியெல்லாம் கண்ணு நல்லா தெரிஞ்சது, முந்தியெல்லாம் அது கொஞ்சம் உடம்பே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். கவனம் என்பது தேவை. கும்பராசி அன்பர்களுக்கு இப்போது வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு.
சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள், நீங்க சொல்லுங்க, இந்த 2026ஆம் புத்தாண்டு கும்பராசிக்கு எப்படி அமைய போகுது?
கும்பராசி வந்து இப்போது எல்லாமே ஸ்டால்வார்ட்ஸ் அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 4 முக்கியமான பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். ஒன்று, ஏழரை சனி, அது ஜென்ம சனி. ராசினா என்ன? சந்திரன் எங்கே இருக்கோ அதான் ராசி. அப்போது உங்கள் மைண்டு வந்து சந்திரன், அந்த சந்திரனை வந்து மைண்டை வந்து பிடிச்சிட்டார் சனினா நீங்கள் ஏழரை சனியில் பாதிக்கப்பட்டீங்க. சனினா என்ன? முழு பாவகிரகம், நேரோ மைண்டட்னஸாக திங்க் பண்ணக்கூடியது, தடைகளை ஏற்படுத்துறது, தடங்களை ஏற்படுத்துறது, நம்ம வாயிலேயே நமக்கு தெரியாமையே கெட்ட வார்த்தைகளை பேசுறது, நமக்கு எதெல்லாம் விரோதமோ அதை நம்மளே செய்வோம், ஆனால் அதை நமக்கே தெரியாது. அதுதான் ஏழரை சனி. அதாவது விநாச காலே விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒருத்தனுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா தப்பாவே யோசிப்பான், தப்பாவே பேசுவான், தப்பையே செய்வான். இதெல்லாம் செய்யறான் பண்றான்னு அவனுக்கே தெரியாது, சொன்னீங்கனாலும் ஒத்துக்க மாட்டான். இதுதான் பேட் டைம்னு சொல்றோம். இப்போ பேட் டைமுடைய நல்ல டைம் எப்போ மாறுது அப்படின்னா, நான் வந்து தப்பு பண்ணுறேன், நான் தப்பாக நினைக்கிறேன், என்கிட்ட தப்பு இருக்குன்னு ஆரம்பிச்சு தான் திருத்துறதோட முதல் பாயிண்ட் அதுதான். அங்கே தான் நல்ல காலம் ஆரம்பமாகும். அப்போ அதுவே தெரியாத போது எப்படி நான் திருத்திக்க முடியும்? நான் தப்பு பண்ணலைன்னு நான் நம்பவே இல்லை. அந்த மாதிரி தான் ஜென்ம சனியாக கடந்த 2.5 வருஷமாக எனக்கே தெரியாது நான் எல்லா தப்பும் பண்ணுறேன்னு. இப்போ சனி பகவான் மார்ச் 6ஆம் தேதி வாக்கியப்படி மாறும்போது தான் சில தப்புகள் எனக்கு தெரிய வரும். நான் தப்பு பண்ணுறேன், நான் திருத்திக்கிறேன், நான் என் உடம்பை பார்த்துக்கிறேன், இந்த தப்பான முடிவுகள்லாம் எடுத்திருக்கேன். அதுதான் ஆரம்பம், நல்லதோட ஆரம்பம். அப்போ வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது பெருசா, கெட்டது நடக்காமல் இருக்கிறது பெருசா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எல்லாரும் சொல்கிறது ப்ளே சேஃப், கெட்டது நடக்காமல் இருக்கிறது தான் பெரிய விஷயம்பாங்க. அந்த விதத்தில் கும்பத்துக்கு பெரிய ரிலீஃப் தான் இருக்கும். ப்ராக்ரஸ் எல்லாம் அப்புறம். முதல்ல கும்பத்துக்கு இருக்கக்கூடியது மன ரீதியான பாதிப்புகள்லேருந்து, இந்த கொடூரமான தாக்குதல்லேருந்து, அந்த சொந்த நல்ல நம்பினவங்களே ஏமாத்திட்டு போகிறது, இது பண்ணுறது, அப்புறம் சொத்தை இழக்கிறது, வேலை இழந்து கஷ்டப்படுறது, அவமானப்படுறது, இதுலேருந்து ரிலீஃப் இருக்கும். முதல்ல இது நிற்கும், பெருமையெல்லாம் அப்புறம், அவமானம்ங்கிறது நிற்கும், கடன்கிறது நிற்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்டு, இப்போ அண்ணா சொன்னாப்புல குரு பார்வை, தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை சேர்த்து வைக்கிற ரெண்டாம் இடத்தை அந்த அதிபதி போய் ஆறில் மறைஞ்சு உச்சமாகலாம்னா ஆகக்கூடாது. ஆனால் திருப்பி அதே இடத்த பார்க்குறாரு இவர். குரு பார்வைக்கு பலம் அதிகமாச்சு. ஸோ இருக்கிற இடத்துல மறைஞ்சு அவர் பண்ணக்கூடிய துன்பத்தை விட அவர் பார்த்து இவங்களுக்கு தரக்கூடிய பொருள், அந்த விஷயம்தான் நம்ம பாசிட்டிவாக பார்க்கணும். அப்போ கும்பத்துக்கு ரொம்ப மோசமான காலகட்டங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆண்டவனுடைய அருள் என்பது கிடைக்கிறது. இதை எந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்றீங்க, எந்த அளவுக்கு நீங்க பக்தியோட இருக்கீங்க, திருப்பி செய்யணும். ஆண்டவன் எதிர்பார்க்கறது எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்து மதத்துக்கு ஏன் இருக்கு அப்படின்னா, படைத்தவன் தான் படைத்த ஒரு பொருள் கிட்ட போய் பிச்சை கேட்கிறான். கர்ணன் கிட்ட கிருஷ்ணர் கேட்கிறார். எந்த மதத்திலையும் இல்லை இது. படைத்த பரம்பொருள் ஒரு படைத்த பொருள் கிட்ட போய் பிச்சை கேட்பானா? கேட்கிறான். தர்மத்தை கொடுங்கிறான். அது மூலியமா என்ன சொல்றான் ஆண்டவன்னா, நம்ம அத்தனை பேருக்குமே என்ன வணங்குறதெல்லாம் அடுத்தது விட்டுட்டு நீ தர்மத்தை முதல்ல கடைபிடி, அது என்ன விட பெருசுங்கிறான். இந்த மெசேஜை தான் கொடுக்குறான் கேப்சூல் ஃபார்மேட்ல. அதை வந்து புரிஞ்சுண்டால் கும்பராசினியர்கள் உங்களால் முடிந்த நல்லதை செய்தால் சனி பகவானுடைய தாக்குதலிலிருந்தும் கிரக பிரச்சனைகள் சஞ்சாரங்களிலிருந்தும் விடுபட முடியும். குரு பலத்தோடு நீங்கள் ஜெயிக்க முடியும்.
கும்பராசிக்காரர்கள் எப்பயுமே மனசுக்குள்ளேயே எல்லா விஷயங்களையும் போட்டு புதைச்சிக்குவாங்க, வெளியில எதையுமே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா அவர்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், மதிப்பு, மரியாதை என்னைக்குமே உண்டு. அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, ஜென்மத்துல வேற சனி பகவான் வேற, அது திருப்பி குடும்பஸ்தானத்துல போய் உக்காந்துருச்சு. அப்படிங்கும்போது குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கிட்ட அவங்க அனுசரிக்க மாட்டாங்க, நீங்க தான் அனுசரிக்கணும். ஏன்னா நம்ம சொல்லுவோம், குடும்பஸ்தானத்துல உட்காந்துருக்குது, வாக்குஸ்தானத்துல அமர்ந்திருக்குது அப்படிங்கும்போது வருமானத்துல தடை ஏற்படும். அதே சமயத்துல பேச்சுல கொஞ்சம் நிதானத்தோட கொஞ்சம் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருக்குது. குரு பகவான் ஒரே ஆறுதலான விஷயம், குரு பகவான் கொஞ்சம் நமக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை நமக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. அதுவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
யாரையுமே வந்து ஈஸியா நம்பாத ஒரு கேரக்டர் கும்பராசி. ஒரு சிஐடி மாதிரி நடக்கக்கூடியது. ஒரு ஆராய்ச்சி பார்க்கிறாங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காலம் பார்த்து தான் ஒரு ஆளை முடிவு பண்றாங்க, ஈஸியா ஏத்துக்கிறது இல்லை. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன வருதுன்னா, லாபஸ்தானம் வலுத்து வருஷம் பிறக்கிறது. ஒரு கிரகம் இல்ல, ரெண்டு கிரகம் இல்ல, 4 கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கு. அப்ப பெரிய லாபத்தை அவங்க அடைஞ்சுதானே தீரணும். இந்த ஆண்டு நமக்கு ஏழரை சனி முடியல அப்படிங்கிறது ஒரு வாஸ்தவம் தான். இருந்தா கூட 4 கிரகங்கள் லாபத்தில் இருக்கிறதுனால ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு இந்த ஆண்டு வரப்போகுது. வாக்குனால ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் கூட வருமானம் தரும். ரெண்டுல சனி இருந்தாலே வருமானம் போயிடும் அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுக்க வேண்டியது இல்லை. அது குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறது நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான். அந்த குரு பகவானும் ஆறாம் இடத்துக்கு வந்து தனஸ்தானத்தை பார்க்க போறார். ஜூனுக்கு மேலங்கும் போது நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிடும். குடும்ப வாழ்க்கையில ஜூன் மாதம் வரை இருக்கக்கூடிய பல தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். இவங்க பெற்ற பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரும். ரொம்ப கல்யாண தடை இருக்கு, மகனுக்கு கல்யாணம் ஆகல, மகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நல்ல முறையில கல்யாணம் கூடி வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த கும்பராசிக்காரர்கள் குடும்பத்துல இந்த ஆண்டு கூடி வரப்போகுது. அதே மாதிரி ஒரு பிசினஸ்ல ஈடுபடணும்னு நினைக்கிறாங்கன்னா நல்ல பிசினஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க. அந்த கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவர்கள் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடையும் பார்ப்பாங்க. வம்பு வழக்குகள் உடையவர்கள் இவங்களுக்கு பார்ட்னரா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பிசினஸ் நல்ல லாபம் தரும், அதுல சந்தேகம் இல்லை. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இவர்களுக்கு எஜுகேஷன்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க போறார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை தர போறார். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். அதெல்லாம் இந்த ஆண்டு ஒரு நல்ல விஷயங்களா உங்களுக்கு கூடி வருது. திருமண விஷயம் உங்க குடும்பத்துல கூடி வருகிறதுங்கிறதே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இந்த ஆண்டு சில பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும் சொன்னால் கூட உடல் நலத்துல அக்கறை எடுக்கணும், பேக் பெயின் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த் ரீதியா சில ப்ராப்ளம் இருக்கும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் என்று சொன்னாலும் இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக வரவுகளும் ஜூனுக்கு மேல வரப்போகுதுங்கிறதுனால இது நல்ல ஆண்டாகவே உங்களுக்கு அமையுமா. இப்ப யாரை வழிபட்டால் மிகுந்த நன்மைகள் இவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் சங்கரன் கோயில் கோமதி அம்மனை அவர்கள் வழிபடணும். அந்த வழிபாடு மிகச்சிறந்த வளர்ச்சியை உங்க வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும்.